ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு தனித்துவமான ராசி பலன்கள் என்னென்ன இருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நீங்கள் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணியெல்லாம் இன்னைக்கு எப்படி இருக்கும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான யூனிக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலோடு இதுவரைக்கும் இணைந்திராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய ராசி பலன் வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. அதன் மூலமாக நமது ராசி பலன்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையுங்க. உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் மே மாதம் 20ஆம் தேதிங்க, திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 7ஆம் நாள். இன்றைய தினம் திங்கட்கிழமையும் பிரதோஷமும் சேர்ந்து வந்துள்ள ஒரு நாள். இன்றைய தினம் பிரதோஷ வழிபாடு இன்றைய தினம் சிவன் கோயிலில் மாலை நேரத்தில் நடைபெறும். அதில் கலந்துக்கங்க. இன்றைய தினம் யார் யாருக்கெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக அமைந்துள்ளதோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 11ஆம் இடத்துல சூரியன், குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. லாபஸ்தானத்துல தனகாரகன் குருவுடன் லாபாதிபதி சிறப்பான சேர்க்கை ஏற்பட்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களுக்கு வேற லெவல்ல பொருளாதார வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நாளுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியாபாரம் மட்டுமல்ல, வெவ்வேறு வகையில் பண வரவுகள் அதிகரித்து செல்வ செழிப்பான நல்ல சூழ்நிலை ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியும் சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய வேலைகளை நீங்கள் அதிகமான அக்கறை காட்டி செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அந்த மாதிரியான காரியங்களில் ஈடுபடும் போது உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் எந்த காரியத்தில் உங்களுக்கு வந்து அதிகமான லாபம் கிடைக்குங்கிறத பார்த்து அதில் நீங்கள் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபார வாழ்க்கையில தன லாபம் அதிகரிக்கும். வரக்கூடிய வருமானம் காரணமாக உங்களுக்கு நல்ல உயர்வான சூழ்நிலை ஏற்படுங்க. செழிப்பான சூழ்நிலை ஏற்படும். அலுவலக பணியாளர்களுடைய அன்பர்களுக்கு இன்றைய தினம் பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும்போது சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது திருமணத்திற்கான நேரம் கைகூடி வருதுங்க. ஏன்னா நீங்கள் வந்து உங்களது திருமண வரன்களை வந்து மீண்டும் ஒரு முறை வந்து நீங்கள் இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகளை வந்து அமைய பெறுவீங்க. இன்றைய தினம் ஏற்கனவே சில வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கலாம். வெவ்வேறு காரணங்களால் அதை தட்டி கழிஞ்சிருக்கலாங்க. ஆனால் இன்றைய தினம் மீண்டும் அந்த வாய்ப்புகள் வருங்க. அதனால திருமண வரன்கள் வரக்கூடிய இந்த நேரத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு நல்ல ஒரு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு உகந்த ஒரு நாள்ங்க. அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனசுல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேற லெவலில் புதிய புதிய ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அந்த புதிய சிந்தனைகள் உங்கள் வாழ்க்கையில் வளத்தை ஏற்படுத்தி தருங்க. நண்பர்கள் மூலமாக சில காரியங்களை நீங்கள் வந்து இன்றைய தினம் ஈஸியாக முடிக்க முடியும். நல்ல காரியம் ஒன்றை நண்பர்கள் மூலமாக நடைபெற்றுட்டு இன்றைய தினம் வந்து மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் உங்களது நண்பர்கள் உதவியை தாராளமாக நாடலாங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் உங்களுக்கு நல்ல சந்தோஷமான சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு அது ஒரு நிம்மதியை கொண்டு வந்து தருங்க. சொந்த பந்தங்கள் எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க. உங்க கூட நல்லா சகஜமாக பேசி சிரித்து கருத்து வேறுபாடு எல்லாத்தையும் கலந்து கொண்டு இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் மூலமாக உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட் பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். கல்வியில உங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நீங்க ரெடியா இருக்கணுங்க. உங்களுக்கு ஏதாவது சொத்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு சாதகமான நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு சொத்து பிரச்சனைக்கான தீர்வு வந்து காண்பதற்கு இன்னைக்கு நீங்க இதை கொஞ்சமாக ட்ரை பண்ணலாங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள் என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நிறைவேற்றி வைத்து குடும்பத்தையும் நீங்கள் மகிழ்ச்சியாக பார்த்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் இன்னும் அதிகரிக்கும். உங்களது சகோதரர் மூலமாக, அதாவது அண்ணன் அல்லது தம்பி மூலமாக உங்களுக்கு சில அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சகோதர உறவு பலப்படும் நண்பர்களை. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்னைக்கு அதிர்ஷ்டகரமாக நீங்களே சர்ப்ரைஸ் ஆகக்கூடிய வகையில் எதிர்பாராத நல்ல காதல் உணர்வுகள், ரொமான்டிக் உணர்வுகள் வந்து சேருங்க. காதல் வாழ்க்கையை மிக தித்திப்பாக அனுபவிக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க, நல்லா செழிப்பாகவும் இருப்பீங்க. உங்களது ஆசைகள் மற்றும் லட்சியத்திற்கு பயம்தான் வந்து தடையா இருக்குங்க. அதனால அந்த பயத்தை வந்து நீங்க விட்டொழிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டுங்க. அதன் மூலமாக தான் உங்களது ஆசைகளை நீங்க வந்து லட்சியங்களை வந்து அடைய முடியும். இன்றைய தினம் நீங்கள் வந்து சரியான ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு உங்களது பயத்தை வந்து போக்கிக் கொள்வதும் அவசியங்க. உங்களுக்கு பயம் போகலை அப்படின்னா நல்ல எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை, நல்ல நம்பிக்கை தரக்கூடிய நண்பர்களை நீங்கள் நாடலாம். இன்றைய தினம் உங்க பணத்தை வந்து எப்படி சேமிக்கிறது அப்படின்றத நீங்க அதன் மூலமாக கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அந்த மாதிரி திறமைகளை கற்றுக்கொள்வதன் மூலமாக உங்க பணம் எக்கச்சக்கமாக நீங்க மிச்சம் பண்ண முடியுங்க. ஸோ நல்ல ஆலோசனைகளை நீங்கள் பெற்றுக்கொண்டு நிதி ரீதியாக நீங்கள் வந்து தகுந்த ஆலோசனைகளை வழங்கக்கூடிய நபரை கண்டறிந்து அவரிடம் நீங்கள் ஆலோசனை பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் குடும்பத்துல நீங்க எந்த விதமான சூழ்நிலையும் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தால் சுமூகமாக உட்கார்ந்து பேசி முடிக்கிறது முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். அலுவலக பணிகள் அழகாக மாறும். இருந்தாலும் உங்க வேலைகளை நீங்க வந்து முடிச்சுட்டு அதை சப்மிட் பண்றதுக்கு முன்னாடி எல்லாமே கம்ப்ளீட்டா கரெக்டா பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத நீங்களே ஒரு வந்து ரீசெக் பண்ணிக்கிறது நல்லதுங்க. உங்க ஃபைல்ஸ் எல்லாத்தையும் முழுமையாக முடிஞ்சிருச்சா அப்படின்றத நீங்க மீண்டும் ஒரு முறை சரிபார்ப்பு செய்து கொள்வது ரொம்ப அவசியம். அதன் பிறகு உங்க உயரதிகாரிகளிடம் நீங்க அதை வந்து ஒப்படைக்கலாங்க. அதன் மூலமாக பல சங்கடங்களையும் தவிர்க்க முடியும். இன்றைய தினம் தேவையற்ற விவாதங்களை நீங்க பங்கேற்க வேண்டாம். உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கும். யாரு கூடயும் இன்னைக்கு ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கான சூழ்நிலை விரைவிலே சாதகமாக மாறுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை வந்து மற்றவங்க புரிஞ்சு கொள்ள மாட்டாங்கிறதால இன்னைக்கு விவாதங்களை தவிர்த்து விடுங்கள். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. ஏன்னா ஒரு தேவதை பூமியில் இருக்காரு அப்படின்னு சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. அது உங்க வாழ்க்கை துணையாக தான் இன்னைக்கு இருப்பாருங்க. அது அனுபவபூர்வமாக உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது வாழ்க்கை துணை தேவதையாக மாறக்கூடிய தித்திப்பான இல்லற வாழ்க்கை அமையக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய வேலைக்கிடம் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே விலகிவிடும். மனதில் ஒரு புதிய தன்னம்பிக்கை உங்களுக்கு உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரிகள் புதுசாக சில டெக்னிக்கான விஷயங்களை வந்து வியாபாரத்தில் உருவாக்கி கொள்வீங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு நல்ல ஹையர் அஃபீஷியல் மூலமாக மதிப்பு கிடைக்கணும் அப்படின்னா உங்க வேலைகளை ஒரு தடவை ரீசெக் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் கொஞ்சம் சோதனைகள் வந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்கள் சிறப்பாக சமாளிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நமது கடகராசி நண்பர்களுக்கு டார்க் கிரீன் கலர் வந்து இன்றைக்கி அதிர்ஷ்ட நிறமாக அமையுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் 6 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது சொத்து சம்பந்தமான ப்ராப்பர்ட்டி ப்ராப்ளம் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சொத்து பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இன்றைய தினம் பேச்சுவார்த்தைகள் நடத்துங்கள். உங்களுக்கு சுமூகமாக நடக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்காக அவருடைய தேவைகளுக்காக நீங்கள் உழைக்கும் போது இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மூலமாக மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைக்கு ஆர்குமெண்ட் யாரு கூடயும் பண்ணாதீங்க. குறிப்பாக குடும்பத்தில் இன்னைக்கு வாக்குவாதங்கள் வேண்டாம். பூசம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இந்த தினம் உங்களது சகோதரர் வழியில உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அண்ணன் தம்பி கிட்ட நீங்க இந்த தினம் தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொண்டு சில நல்ல காரியங்களை முடிக்க முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபார வாழ்க்கை அழகாக மாறும். உங்களுக்கு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள், உங்க பணியாட்களிடம் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்க மகிழ்ச்சியில் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இந்த தினம். நல்ல ஒரு ஒத்துமை அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு உங்களுக்கு இன்றைய தினம் சோதனைகள் சின்ன சின்னதாக வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. புதிதாக சில டெக்னிக்கான வியூகங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஸ்ட்ராட்டஜிலாம் உருவாக்கி வியாபாரத்தை வந்து இன்னும் சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான நாளாக இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. எனவே வியாபாரத்தில் புதிய டெக்னிக் இன்னைக்கு உருவாகும். அது உங்களுக்கு நல்ல வளர்ச்சி கொண்டு வந்து தரும். அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடக்கூடிய வகையில் உங்களுக்கு செல்வாக்கு கூடக்கூடிய மதிப்பான ஒரு நாளுங்க. உயர் அதிகாரிகள் எல்லாருமே உங்க கூட நல்ல மதிப்பாக நடந்துக்குவாங்க. எனவே இன்றைய தினம் சந்தோஷம் மற்றும் செல்வாக்கு நிறைந்த நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.